அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் முப்பதாவது தசகம் ஸ்ரீ பார்வதி அவதாரம் பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் பதினாறு ஸ்லோகங்கள் இருக்குது. அதில் மொத் முதல் எட்டு ஸ்லோகங்களும் அதற்கான அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போ முதல் ஸ்லோகம். சமாதிமக்னே கிரிஷே விரிஞ்சாத் தப பிரசன்னாத் கில தாரகாக்யஹ தைத்யோ வரம் பிராப்ய விஜித்ய தேவான் சபாந்தவ ஸ்வர்க சுகான்ய புங்க்த. இப்போது இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. கிரிஷே சமாதி மக்னே, சிவபெருமான் சமாதி நிலையில் ஆழ்ந்துட்டார். ஏன்னா சக்தி இல்லைங்கிற வருத்தத்தில், ஆக்சுவலாக சக்தி இல்லாமல் அவரால் இயங்க முடியல, அதை தான் நாம் புரிஞ்சுக்கணும். இப்போ தாமச குணம் அது வந்து பிரதிபலிக்கிறது. தாமச குணங்கிறது என்ன? முக்கால்வாசி சோம்பேறி குணத்தை தான் அந்த மாதிரி சொல்லுவாள். அதுக்காக சிவபெருமான் சோம்பேறின்னு அர்த்தம் கிடையாது. அவர் வந்து வாழ்க்கையில் அப்படியே முழு நேரமும் அவர் தவத்திலேயே இருந்துட்டு இருப்பார். இந்த நேரத்தில் ஒரு சக்தி இல்லாமல் இருக்கிற நேரத்தில் அந்த தாரகன்கிற ஒரு அசுரன் வந்து விரிஞ்சன்னா யார்? பிரம்மா. பிரம்மாட்ட வரம் பிராப்பிய வரம் வாங்கிண்டு அசுரர்கள் எல்லாம் பலம் பெற்றுடுறா, தேவர்களை ஜெயிச்சு வந்துடுறா. அவளோட போகத்தெல்லாம் பிடுங்கிண்டு இவா அனுபவிச்சுட்டு இருக்கா. இப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், அந்த தாரகன்கிற அசுரன் எப்போ வரான் வெளிப்படுறான் அப்படின்னு நீங்கள் பார்த்தேன்னா, அந்த தாமச குணம் நிறைய இருக்கிற நேரத்தில் தான் அசுரர்கள்லாம் முழிப்பாக இருப்பாள். ஐடில் மைண்ட் டெவில்ஸ் ஒர்க் ஷாப்பும்பா. நம்ம ஒரு வேலையில் ஈடுபடணும், கர்மங்களில் ஈடுபடணும். அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாமல் நம்ம சோம்பேறித்தனமாக இருக்கும்பொழுது நம்மளுடைய மூளை கண்ணா பின்னான்னு தான் யோசிக்கும். அப்போ அதுதான் அசுர குணங்களோட வெளிப்பாடு. இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த தாரகன்கிற அசுரன் வந்து இந்த தமோ குணத்தினுடைய வெளிப்பாடு. ஸோ அவன் வந்து தேவர்களெல்லாம் ஜெயிச்சு ச பாந்தவகா பந்துக்களுடன் ஸ்வர்க சுகானி அபுங்த கில சொர்க்க சுகங்களை அனுபவிக்க ஆரம்பித்தான். இதுதான் இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம். வரை சபர்கௌரச புத்திரமாத்திர வத்யத்வமாப்தோஸ்ய ச பத்ன்யபாவாத் சர்வாதிபத்யம் ஸ்வபலம் ச மோகான் மத்தோ பிருஷம் சாஸ்வதமேவ மேனே. இப்போ இரண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. சஹ அவன், வரைஹி வரங்கள் மூலமா, வர்கௌரச புத்திர மாத்திர மாத்திர வத்தியத்துவம், அதாவது என்ன அர்த்தம், சிவபெருமானுக்கு பிறக்கும் குழந்தையினால மட்டுமே தனக்கு அழிவு வரணும்னு அவன் கேட்டுண்டான் வரம். ஏன்னா அவன் என்ன நினச்சுட்டான், இப்படியே சாஸ்வதமாக அவர் வந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்க போகிறார் சிவன், அவருக்கு எங்கள் ஒய்ஃபும் இல்லை, அதனால் நமக்கு அழிவே கிடையாதுன்னு இப்படி யோசிச்சான் அவன். ஸோ மோகாத் பிருஷம் மத்தக அஜ்ஞானத்தினால் அதிகம் உன்மத்தன் ஆயிட்டான் அவன். நமக்கு அழிவே கிடையாது அப்படிங்கிறதுல ஒரு மமதை வந்துருத்தோம் அவனுக்கு. அஸ்ய ச பத்னிய பாவாத், சிவனுக்கு பத்னி இல்லாதிருப்பதால் சர்வாதிபத்தியம் ஸ்வபலம் ச, எல்லாரையும் ஆட்டி படைக்கிற பலம் நமக்கு வந்துருத்து. சாஸ்வதம் ஏவமேன, இது ரொம்ப சாஸ்வதம், நமக்கு பர்மனண்ட் அப்படின்னு நினச்சுட்டான். எல்லாருமே அப்படி தான் நினச்சுட்டு இருக்கோம், ஏதோ சாஸ்வதம் நமக்கு கொடுத்து வச்சிருக்கான்னு நினச்சிட்டு ரொம்ப ஆடுறோம். ஆனால் எதுவுமே இந்த உலகத்தில் சாஸ்வதம் இல்லை அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் புரிஞ்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே அன்பு மயமாக ஆகிடும் இந்த உலகமே. அதை தான் நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இந்த இரண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பார்த்தோம். இப்போது மூணாவது ஸ்லோகம். நஷ்டாகிலாஹ ஸ்ரீஹரயே சுராஸ்தே நிவேதயாமாசுரசேஷதுக்கம் சா சாஹ தேவா அனயேன நூன முபேக்ஷத்தே நோ ஜனனி கிருபார்த்ரா. இப்போ மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. நஷ்டாகிலாஹா தே சுராஹா, அனைத்தையும் இழந்த அந்த தேவர்கள் அசேஷ துக்கம், பயங்கர சங்கடத்தில் இருக்கா. ஸ்ரீ ஹரையே நிவேதையா மாசுகு, உடனே யார்கிட்ட போவா, மகாவிஷ்ணுகிட்ட ஓடி எல்லாத்தையும் தெரிவிக்கிறா. நிவேதம் நிவேதனம் பண்ணுறதுன்னா தெரிவிக்கிறது, அறிவிக்கிறது. நம்ம டெய்லி வந்து நைவேத்தியம் பண்ணுறோமே பகவானுக்கு, நீ கொடுத்த உணவை சாப்பிட்றோம்ப்பான்னு அவருக்கு தெரிவிக்கிறோம். அவருக்கு மேலே அன்னத்துக்கு மேலே வர அந்த இதுதான் அவருக்கு ஆவிதான் அவருக்கே தவிர அந்த அன்னத்தை நம்ம தான் புசிக்கிறோம். தினம் உட்காந்துட்டு அவர் ஃபுல்லாக நம்ம நம்ம நைவேத்தியம் பண்ணுறதெல்லாம் அவர் சாப்பிட்டுன்னு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, யாருமே நைவேத்தியமே பண்ண மாட்டா. ஆனால் நம்மளாம் அவ்வளவு நல்லவா. இதை வந்து பகவானுக்கு ஒரு அறிவிப்பு செய்கிறோம், நீ கொடுத்துருக்கப்பா, இன்றைக்கி எனக்கு கைகால் நன்னா இருக்குது, இன்றைக்கி நான் இந்த ஆகாரத்தை நான் சாப்பிட்றேன்னா அது நீ போட்ட பிச்சைப்பா அப்படின்னு அவருக்கு ஒரு அறிவிப்பு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்றோம் நம்ம. ஸோ இதே மாதிரி இவ அவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்கிறத வந்து தெரிவிக்கிறா.
சஹாச்ச அஹ, அவர் இவ்வாறு சொன்னார். ஹே தேவாகா, தேவர்களே, நமது அணையேன நூனம், இந்த இங்கீதமற்ற தன்மையினாலேயே நம்ம வந்து அப்பப்போ மறந்துடுறோம். கொஞ்சம் சந்தோஷம் வந்தோடனே தலகால் புரியாமல் ஆடுறோம். அதனாலேயே அம்பாள் வந்து நம்மளை கைவிட்டிருக்கா, உபேக்ஷதே அப்படின்னு அந்த கிருப்பார்திரா ஜனனி, கருணாபதியான தாய் வந்து நம்மளை கைவிட்டிருக்கான என்னைக்கா அதை ஒத்துக்க முடியுமா? அம்பாள் கருணை மய கருணையே வடிவானவள். அப்போ அவ நம்மள்கிட்ட கொஞ்சம் ஒரு பாராமுகமாக இருக்கான்னா அப்போ என்ன அர்த்தம்? நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். அதனால தான் அம்பாள் வந்து பேசாமல் வேடிக்கை பார்க்குறா. என்ன, அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் இதுதான். இப்போது நாலாவது ஸ்லோகம். தத்விஸ்மிருதேர்ஜாதமிதம் கரேன யஷ்ட்யா சயா தாடயதி ஸ்வபுத்திரம் தாமேவ பாலஹாச நிஜேஷ்டதாத்ரீம் சாஸ்ரம் ருதன் மாதரமப்யுபைதி. இப்போ நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. மகாவிஷ்ணு தேவர்களுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி நமக்கு சொல்லி கொடுக்குறார். நம்ம என்ன கஷ்டத்தில் இருந்தாலும் ஒரு குழந்தையாகப்பட்டதை அடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன் அம்மா, அந்த குழந்தை திருப்பி அம்மா காலை தான் கட்டிண்டு அழும். எட்டி போகணுங்கிறது அந்த குழந்தைக்கு தெரியாது. அந்த மாதிரி இந்த குழந்தைக்கு எப்படி வந்து ஒரு பேதம் இல்லாமல் ஒரு அன்பு இருக்கோ அந்த மாதிரி அம்பாள் காலை நம்ம விடாமல் பிடிச்சிட்டு இருக்கணும். அதுக்கு பேர் தான் பக்தி. தத் விஸ்மிருதேகே, தேவியை மறந்து விட்டதனால் இதம் ஜாத்தம், இது மாதிரி நமக்கு ஆயிருக்கு. யா கரேண யஷ்டியாச்ச, யார் கை கொண்டும் கம்பினாலும் ஸ்வபுத்திரம் தாடயதி, நம்ம குழந்தையை அடிக்கிறாளோ ஒரு அம்மா, தாம் ஏவ நிஜேஷ்ட தாத்ரீம் மாதரம், அம் அந்த தனக்கு வேண்டியதெல்லாம் அள்ளி தருகின்ற தாயை ச பாலகா, அந்த குழந்தை சாஸ்திரம் ருதன் அழுது கண்ணீர் விட்டு கொண்டு அபியுபைத்தி அணுகுகின்றது. நான் சொல்கிறது ரொம்ப சின்ன குழந்தைய சொல்கிறேன் நான். இப்போ ஏழு எட்டு வயசு ஆகிடுத்துன்னா அது எதிர்க்கும் இல்லை ஓடி போகும் அந்த இடத்த விட்டு. அந்த மாதிரியான பக்தியை சொல்லலை நான். ரொம்ப சின்ன குழந்தையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைக்கு பேதம் தெரியாது. அந்த குழந்தைய ஏதோ விஷமம் பண்ணுறதுன்னு அம்மா அடிக்கிறான்னு வச்சுக்கோங்க, திருப்பி அந்த அம்மாவோட காலையே கட்டின்ட்டு அந்த குழந்தை அழும். அப்போ அந் அந்த அம்மா வந்து திருப்பி வாரி எடுத்து அந்த குழந்தைக்கு வந்து அமுதூட்டி அந்த குழந்தைக்கு வந்து உச்சி மோந்து முத்தம் கொடுப்பா. அந்த மாதிரி நம்ம பண்ண குறும்புத்தனத்தினால தான் நமக்கு கஷ்டம் வந்திருக்கு. அம்பாளை மறந்துட்டோம் நம்ம. ஸோ அந்த அம்பாளையே நம்ம வந்து அணுகுவோம், அவளையே பக்தி பண்ணுவோம் அப்படின்னு மகாவிஷ்ணு தேவர்களுக்கு சொல்லி கொடுக்குறார். இது நமக்கும் பொருந்தும். இதுதான் அந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம்.
இப்போ அஞ்சாவது ஸ்லோகம். மாதா ஹின சக்திரிமாம் பிரசன்னாம் குர்யாம பக்த்யா தபசா ச சீக்ரம் சர்வாபதः சைவ ஹரிஷ்யதீதி ஸ்ருத்வா மராஸ்த்வாம் நுணுவுர்மகேஷி. இப்போது இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. மகாவிஷ்ணு இந்த மாதிரி சொன்ன உடனே அமராலாம், அமரானா யார்? தேவர்கள். அவளாம் அம்பாளை உடனே துதிக்க ஆரம்பிச்சா. ஏன்னா தாய் தானே நமது சக்தி. மாதா ந சக்திஹி பக்தியா தபசாச்ச, பக்தியினாலும் தப தவத்தினாலும் சீக்கிரம் இமாம், சீக்கிரமாக தாயை பிரசன்னம் பிரசன்னாம் குறியாம நம்ம பிரசன்னமாக்குவோம், சந்தோஷப்படுத்துவோம். சா ஏவ சர்வாபதா, தா தேவியே அனைத்து ஆபத்துகளையும் ஹரிஷ்யத்தின்னா என்ன அர்த்தம்? நாசம் பண்ணுபவள். இதி ஸ்ருத்வா, இதை கேட்ட உடனே அமராலாம் அமராக தேவர்கள் ஹே மகேஷி துவாம் நுணுவுகு தங்களை துதிக்க ஆரம்பித்தனர். இதுதான் இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ ஆறாவது ஸ்லோகம். நிஷம்ய தேஷாம் ஸ்ருதிவாக்கிய கர்ப்ப ஸ்துதிம் பிரசன்னா விபுதாம் ஸ்துவமாத்த அலம் விஷாதேன சுரா சமஸ்தம் ஜானே ஹரிஷ்யாமி பயம் துருதம் பஹ். இப்போது இந்த ஆறாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. தேஷாம் ஸ்ருதி வாக்கிய கர்ப்பஸ்துதி. அப்படியே ஸ்ருதி வாக்கியங்கள்னா என்ன அர்த்தம்? வேதங்களில் இருக்கிற வாக்கியங்களின் மூலமாக அம்பாளை துதி பண்ணுறா. நிஷம்ய பிரசன்னாத்துவம், ரொம்ப மனசு குளிர்ந்து போயிடுத்த அம்பாளுக்கு. விபுதான் ஆத்த, விபுதான் ஆத்தன்னு அர்த்தம் தேவர்களை பார்த்து இந்த மாதிரி சொல்கிறா, அருள் அருள் பண்ணுறா அம்பாள். ஹே சுராஹா விஷாதேன அலம், அலம்னா என்ன? போதும், நீங்களாம் கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், துக்கிச்சதெல்லாம் போதும். சமஸ்தம் ஜானே, எனக்கு எல்லாம் தெரியும். வஹ் பயம், உங்களுடைய பயம் திருத்தம் ஹரிஷ்யாமி, சீக்கிரமே நான் இல்லாமல் பண்ணிடுறேன் அப்படின்னு அம்பாள் அவளுக்கு அனுகிரகம் பண்ணுறா. நமக்கும் அனுகிரகம் பண்ணணும். ஏதாவது நினச்சிண்டு எதையாவது ஒரு பயத்தில் இருந்துகிட்டே இருக்கும் பார்த்தேலாம் நம்ம அந்த பயம் போகணுன்னா நம்ம அம்பாளை வேண்டிக்கிறத தவிர வேற வழியே கிடையாது நமக்கு. ஸோ இந்த ஆறாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் இதுதான். இப்போ ஏழாவது ஸ்லோகம். ஹிமாத்ரிபுத்ரி விபுதாஸ்ததர்த்தம் ஜாயேத கௌரி மம சக்திரேகா சா ச பிரதேயா விருஷபத்வஜாய தயோ சுதஸ்தம் திதிஜம் ச ஹன்யாத்.
இப்போ இந்த ஏழாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. அம்பாள் இந்த மாதிரி தேவர்கள்ட்ட சொல்கிறா, ஹே விபுதா ததர்த்தம் மம, அதற்காக என்னுடைய ஏகாகா சக்தி கௌரி, என்னுடைய ஒரு சக்தியான கௌரி ஹிமாத்ரி புத்ரி ஜாயேத்தே, இமவானுக்கு மகளாக பிறப்பா. சாச்ச அந்த சக்தியை ரிஷபத்வஜாய பிரதேயா, துவஜம்னா என்ன? கொடி. ரிஷப கொடியை யார் வச்சுட்டு இருக்கா? சிவபெருமான். சிவபெருமானுக்கு கொடுக்கணும். தயோஹோ சுதஹா, அவா அவர்களுக்கு ஒரு புத்திரன் பிறப்பான். தம் திதிச்சம் ஹன்யாத்துச்ச, அவன் அந்த அசுரனை வதம் செய்வான், நீங்கள் கவலைப்படாதீங்கோ அப்படின்னு அம்பாள் தேவர்கள்ட்ட சொல்கிறா. இப்போ எட்டாவது ஸ்லோகம். இத்தம் நிஷம்யாஸ்த பயேஷு தேவே ஸ்வப்யர்த்திதா தேவி ஹிமாச்சலேன த்வம் வர்ணயந்தி நிஜதத்வமேப்யஹ பிரதர்ஷயாமாசித விஸ்வரூபம். இப்போ இந்த எட்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. இத்தம் நிஷம்ய, இவ்வாறு கேட்டு தேவேஷு அஸ்த பயேஷு, தேவர்கள் பயமற்றவாளா ஆயிட்டாளாம். ஹே தேவி ஹிமாச்சலேன அபியர்த்திதாக, இமவானுடைய வேண்டுகோளுக்கிணங்க துவம் நிஜ தத்துவம், உங்களுடைய உண்மை தத்துவத்தை வர்ணயந்தி, அவ விஸ்வரூபத்தை அந்த தரிசனத்தை வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறான் ஹிமவான். அதுக்காக அவன் தவம் பண்ணுறான். அதை வந்து அம்பாள் அந்த விஸ்வரூபத்தை காமிச்சு அவனுக்கு வந்து விளக்கறா. இது தேவி பாகவத்தில் ஏழாவது ஸ்கந்தம் முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பது வரையிலான அத்தியாயங்களில் தேவி கீதை அப்படிங்கிற பேரில் இது வருது. ஸோ அவன் வந்து ஆசைப்படுறான். அதை வந்து நம்ம பொண்ணாக பிறக்கிறா அவனுக்குன்னு நம்ம நினைக்கிறோமே தவிர அவனை தத்துவ உபதேசம் பண்ணுறா அம்பாள் விஸ்வரூபத்தை காமிச்சு. ஸோ இதுதான் வந்து இந்த எட்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இதை தேவர்களும் பார்த்து சந்தோஷப்படுறா, அவளுக்கும் அந்த விருப்பத்தை பூர்த்தி பண்ணுறா அம்பாள். மீதி ஸ்லோகங்களும் அர்த்தங்களும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.